அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, வருகின்ற ஜூன் முப்பதாம் தேதி என்று சனி வக்ர பெயர்ச்சியானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ்கின்றன. ஸோ அதனால் இந்த சனி வக்ர பெயர்ச்சியினுடைய தாக்கங்களானது கன்னிராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் நடக்க போகிறது, அவர்களுடைய வாழ்க்கையில் இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது சுப பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறதா இல்லை இல்லை அதாவது வந்து பார்த்திங்கன்னா அசுப பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகிறதா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கன்னிராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும் பொழுது நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் தாயே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிக்கும். இப்போது இந்த ஜூன் மாதத்தில் நடக்க உள்ள இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது கன்னிராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்களை கொடுக்கும் என்று இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அடுத்த ஒரு வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் சனி என்னவெல்லாம் வந்து செய்ய போகிறது என்பது குறித்தும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். இத்தனை காலங்கள் பணம் இல்லை, வேலை இல்லை, பார்க்கிற வேலையில் போதிய வருமானங்கள் இல்லை என்று புலம்பிக் கொண்டு இருந்து இருப்பீர்கள். இனி அப்படி புலம்ப வேண்டாம். அதற்கான ஒரு காலகட்டங்கள் ஆனது இப்பொழுது உங்களுக்கு ஆரம்பமாகி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். வேலை ரீதியாக உங்களுக்கு வெற்றி மீது வெற்றிகள் குவிந்து கொண்டே இருக்கும். நீங்கள் ஏற்கனவே பார்க்கக்கூடிய வேலையில் இந்த காலகட்டத்தினுடைய பின் வந்து பார்த்தீங்கன்னா திடீர் ப்ரமோஷன் ஆனது உங்களுக்கு கிடைக்குங்க. அங்கே திடீரென்று வந்து பார்த்தீங்கன்னா டிஎல் ஆவது மேனேஜர் ஆவது என்று உங்களுடைய வேலையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மாசனத்தில் வந்து அமரப்போகக்கூடிய காலங்கள் வந்துவிட்டது என்று சொல்லலாம். குடும்ப உறவில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்களானது உங்களுக்கு ஏற்படலாம். கணவருடன் உறவை பேணுவதில் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்களும் வந்து ஏற்படலாம். உங்களுடைய பேச்சில் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும், அவசரப்பட வேண்டாம். உங்களுக்கு இந்த குரு பயிற்சியின் மூலமாக வாழ்க்கை மாறப்போகிறது. முக்கியமாக பொருளாதார ரீதியாக நீங்கள் புதிய உயரத்தை வந்து தொடப்போகக்கூடிய காலங்கள் என்றும் வந்து சொல்லலாம். முக்கியமாக இது வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரக்கூடிய காலங்கள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு பல புதிய வேலை வாய்ப்புகளானது கிடைக்கும். ஒன்றல்ல இரண்டல்ல பல நல்ல வேலைகளானது உங்களுடைய வீட்டை தேடியே வரும்.
சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள், கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது உள்ளது. நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். அரசு வேலைகள் கூட இப்பொழுது தேடி வரும். அதேபோல் தலைவலி உள்ளிட்ட பிரச்சனைகளானது உங்களுக்கு ஏற்படலாங்க. வயிற்று பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படலாம். குழந்தைகளுக்கு வரன் தேர்வு செய்வதில் ஜாக்கிரதையாக வந்து இருக்க வேண்டும். ஐந்தாம் வீட்டில் அமர்ந்து இதுவரை அனைத்து வேலைகளிலுமே சிறு தடைகளை கொடுத்து ஆட்டி வைத்த சனி பகவான் இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா கும்பத்தில் அமர்ந்து பலன் தர இருக்கிறாரு. இது ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா விபரீத ராஜயோகங்களினுடைய அமைப்பு என்றே வந்து சொல்லலாம். இனி உங்களுடைய வாழ்க்கை தரங்களும் வந்து உயரும். இதுவரை இருந்த தேக்க நிலைமைகளானது வந்து மாறுங்க. தொல்லைகளும் உங்களுக்கு விலகும். கடன்பட்டு தவித்து கொண்டே இருந்தவர்கள் வாழ்வில் பார்த்திங்கன்னா ஏற்றம் பிறக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் வந்து இருப்பீர்கள். கடன்களை அடைக்கக்கூடிய அளவிற்கு பண வரவுகளானது உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் முடிவிற்கு வரும். அதே போல் சேமிக்கும் அளவுக்கு பண வரவை சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பார். அதே போல் பக்குவமாக பேசி பல வகையிலுமே வந்து பார்த்திங்கன்னா காரியங்களை நீங்கள் சாதிப்பீர்கள். உடலும் மனமும் தெம்பும் அடையும். அதே போல் நெடு நாட்களாக விடுபட்ட குலதெய்வ பிரார்த்தனைகளும் இப்பொழுது நிறைவேற்றுவீர். பிள்ளைகள் இனி உங்களை தேடி வருவார்கள். உங்களுடைய மனம் போலவே நடந்து கொண்டு மகிழ்ச்சியும் தருவார்கள். மகளுடைய திருமணத்தை ஓஹோ என்று நடத்துவீர்கள். சொந்த பந்தங்கள் உங்களை பாராட்டுவார்கள். நண்பர்களோடும் நல்ல உறவுகள் வந்து வாய்க்கும். சிலருக்கு வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீடு கட்டி போகக்கூடிய பாக்கியங்களானது உண்டாகுங்க. பிள்ளைகள் விரும்பிய பாடப்பிரிவில் வந்து சேர்வீர். வீடு கட்ட வாங்க, தொழில் தொடங்க வங்கி கடன் உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் இருந்த உபாதைகளானது வந்து நீங்கும். ஆரோக்கியங்கள் வந்து உங்களுக்கு மேம்படும். தாய் வழி உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகளும் நீங்கும். பூர்வீக சொத்து கைக்கு வந்து சேரும். அதே போல் பங்காளி பிரச்சனைகள் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது ஓயும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வழக்குகளும் உங்களுக்கு சாதகமாகும். அதே போல் நாடாளுபவர்கள் அறிமுகம் ஆவார்கள். தற்போது சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்று எட்டு பன்னெண்டு ஆகிய வீடுகளை வந்து பார்க்கிறாரு. எனவே சில முக்கிய முடிவுகளை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது துணிந்து நீங்கள் எடுப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் கௌரவங்களும் உங்களுக்கு கூடும். உணவு விஷயத்தில் அக்கறை வந்து உங்களுக்கு அவசியம். முறையாக உணவு எடுத்துக்கொள்ளுங்கள். பயணத்தின் போது உரிய கவனங்கள் உங்களுக்கு தேவை. யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். எல்லோரிடமும் எல்லாவற்றையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்லி ஆறுதல் தேடாதீர்கள். மகான்களினுடைய தரிசனம் மனதுக்கு ஆறுதலை கொடுக்கும். வராது என்று நினைத்திருந்த பணமும் இப்பொழுது கைக்கு வந்து சேரும். உறவினர் நண்பர்கள் வீட்டு விசேஷங்களை வந்து பார்த்திங்கன்னா முன்னின்று நடத்துவீர்கள். எங்குமே உங்களுக்கு முதல் மரியாதையானது வந்து கிடைக்கும். அதே போல் வியாபாரிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது அதிரடி லாபங்களும் வந்து கிடைக்கும். நிலுவையில் இருந்த தொகை வசூலாகலாம். அதே போல் தேங்கி கிடந்த பழைய சரக்குகளையும் இப்பொழுது சலுகை முறையில் விற்று லாபத்தையும் நீங்கள் ஈட்டுவீர்கள். லாபங்கள் தரக்கூடிய புதிய ஒப்பந்தங்களும் இப்பொழுது கையெழுத்தாகும். மக்களை கவரக்கூடிய வகையில் கவர்ச்சிகரமான விளம்பரங்களையும் நீங்கள் செய்வீர்கள். கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகளானது வந்து தீருங்க.
பங்குதாரர்கள், வேலையாட்கள் உங்களிடம் வந்து பார்த்தீங்கன்னா முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பும் கொடுப்பார்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியிடங்களில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நல்ல சம்பளத்துடன் புதிய வேலைகளானது வந்து கிடைக்குங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வுகளானது வந்து கிடைக்கும். அதிகாரிகள் நல்ல முறையில் வந்து நடத்துவார்கள். அதே போல் சக ஊழியர்களுடன் இருந்த மோதல் போக்கும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது விலகுங்க. வேலை தொடர்பான வழக்குகளில் வெற்றியும் உங்களுக்கு கிடைக்கும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு அயல்நாட்டு தொடர்புடைய புதிய நிறுவனங்களில் நல்ல சம்பளத்துடன் வந்து பார்த்திங்கன்னா வேலைகளானது வந்து கிடைக்கும். இந்த ஒரு காலகட்டங்களில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்தையுமே கவனமுடன் வந்து கையாள்வது நல்லது. எல்லா காரியங்களிலும் அனுகூலத்தை வந்து தருவார். முக்கிய நபர்களினுடைய உதவிகளும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தன்னம்பிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். எந்த ஒரு காரியத்தையுமே துணிச்சலாக செய்து வெற்றியும் பெறுவீர்கள். அரசாங்க ரீதியிலான விஷயங்களானது இப்பொழுது நன்மையை கொடுக்கும். தொழில் வியாபாரங்கள் விறுவிறுப்படையும். கடந்த காலங்களில் இருந்த மந்த நிலைகளானது இப்பொழுது மாறுங்க. வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நன்மையை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடைய சொல்படி நடந்து கொள்வது நல்லது. பணவரவுகள் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். குடும்பத்தில் கலகலப்பும் இருக்கும். கூடவே மனதில் ஒருவித கவலையும் இருந்து வரும். வாழ்க்கை துணையுடன் எதையுமே பேசி தீர ஆலோசித்து செய்வது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளினுடைய அன்பு செலுத்துவார்கள். அதே போல் அவர்களால் வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் செய்யவும் நேரிடும். பெற்றோர்களினுடைய வழியில இருந்து வந்த கசப்புணர்வானது இப்பொழுது மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பெண்களுக்கு எந்த ஒரு காரியத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது துணிச்சலாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தேவையான உதவிகளானது இப்பொழுது கிடைக்கும். கலைத்துறையினருக்கு ராசிநாதனுடைய சஞ்சாரங்களானது வந்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத நல்ல ஒரு திருப்பங்களை வந்து ஏற்படுத்துங்க. மனதில் சந்தோஷங்களானது உண்டாகும். எந்த ஒரு பிரச்சனைகள் வந்தாலுமே அதனை நீங்கள் சமாளித்து முன்னேறி செல்வீர். அதே போல் தெளிவான முடிவுகளையும் வந்து எடுப்பதன் மூலமாக இழுபறியான காரியங்களானது சாதகமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடந்து முடியும். மற்றவர்கள் பாராட்டக்கூடிய மிகப்பெரிய செயலை செய்து நீங்கள் முடிப்பீர்கள். அரசியல் துறையினருக்கு புதிய பதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். மரியாதை, அந்தஸ்து ஆகியவையும் வந்து பார்த்திங்கன்னா உயரும். எதையுமே செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியங்களானது உண்டாகுங்க. பெரியோர்கள் மூலம் காரிய அனுகூலங்களானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படும். திறமைகளும் வெளிப்படும். காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக வந்து பார்த்திங்கன்னா நடக்கும். மனதில் தைரியங்களானது வந்து உண்டாகும். மாணவர்களுக்கு பாடங்களை படிப்பதில் சுறுசுறுப்புகளும் வந்து பார்த்திங்கன்னா காணப்படும். மற்றவர்களை விட கூடுதலாக படிக்க வேண்டும் என்ற எண்ணங்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்டாகும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். ஆனால் வாழ்க்கை துணையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்களானது வந்து தேவை. குடும்பம் சம்பந்தப்பட்ட காரியங்கள் சரிவர நடக்காமல் தடை தாமதங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாம். பிள்ளைகளுடைய நலனுக்காக கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மன திருப்தியுடன் காரியங்களை நீங்கள் செய்து முடிப்பீர்கள். பணவரவுகளானது உங்களுக்கு கூடும். மாணவர்களுக்கு எதிர்கால கல்வி பற்றி எடுத்த முடிவுகள் இப்பொழுது மன திருப்தியை வந்து கொடுக்குங்க.
அலைச்சலும் கூடவே உங்களுக்கு அதிகரிக்கும். டென்ஷனும் உங்களுக்கு குறையும். உடல் ஆரோக்கியங்களானது உண்டாகும். விரும்பியபடி காரியங்களும் உங்களுக்கு நடக்கும். நீண்ட தூர தகவல்கள் நல்ல தகவலாகவே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். தொழில் வியாபாரங்கள் முன்னேற்றங்கள் காணப்படும். லாபங்கள் எதிர்பார்த்தபடியே வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். புதிய வாடிக்கையாளர்கள் ஏற்படுவதுடன் அவர்களால் நன்மையும் உண்டாகும். மேலும் பரிகாரமாக சனி பகவானை நினைத்து அவருக்கான ஒரு நெய் தீபங்களை வந்து ஏற்றி வழிபட வேண்டும். அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா புதன்கிழமை என்று விஷ்ணு சகஸ்ரநாமம் படித்து பெருமாளை வழிபட காரிய வெற்றியானது உங்களுக்கு உண்டாகும். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.